ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூபுக்குள்ளாக இணைந்து கொள்ளுகிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்துகிற நல்ல ஆண்டவரை நான் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே கடவுள் எங்களுக்கு கொடுக்க நினைக்கிறதை, தேவனின் வாழ்க்கையில செய்ய நினைக்கிறதை, தேவன் எங்கள் வாழ்க்கையில நிறைவேற்ற நினைக்கிறதை எந்த மனுஷனாலும் தடை பண்ண முடியாது. இன்றைக்கு அநேக காரியங்களில் நமக்கு தடையாய் இருக்கிறது, அநேக காரியங்கள் வாய்க்கலையே என்று நாம் அனுதினமும் போராடி கொண்டிருக்கிறோம். சில நேரங்களிலே நாங்கள் எங்களுடைய வாழ்விலே ஆண்டவர் எதிர்பார்ப்புகள் உடைக்கப்படுகிற போது நாங்கள் நம்பிக்கை இழந்த தன்மையோடு கூட ஆண்டவரை பார்த்து நாங்கள் பல முதலுக்கு பல வழிகளில் நாங்கள் கேட்கிறோம். ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி நடக்குது, ஏன் ஆண்டவரே நீ வாய்க்க பண்ணலையே என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, சில காரியங்கள் தேவன் என் வாழ்க்கையில திட்ட திட்டமிடுவாராயிருந்தால், சிலத்தை தேவன் நினைப்பாராயிருந்தால் அவர் சகலவற்றையும் செய்து முடித்து நம்மை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்று தேவ பிள்ளைகளாக நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். அதனால் தான் ஜோபு சொல்லுகிற யோபின் புத்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, தேவநீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். அது சொல்லுகிறார், தேவநீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர். முதலாவது இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள், இந்த சத்தத்தை நீங்கள் எந்த தேசத்தின் மூலைகளிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் நீங்கள் முதலாவது தேவனை நம்ப வேண்டும். தேவன் என் வாழ்க்கையிலே சகலவற்றையும் செய்ய வல்லவர் என்று. எங்கள் கடவுளால் முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. என் ஆண்டவரால் முடியாத அற்புதமான காரியங்கள் ஒன்றுமில்லை. என் ஆண்டவரால் முடியாத எந்த ஒரு காரியமும் இல்லை பிரியமானவர்களே. எனவே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோட வாழ்க்கையிலே நீங்கள் முதலாவது தேவனை நம்பணும். என் தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் அந்த நம்பிக்கை உங்களோட வாழ்க்கையிலே மேன்மைகளை கொண்டு வரும். அந்த நம்பிக்கை உங்களோட வாழ்க்கையில உயர்வை கொண்டு வரும். அந்த நம்பிக்கை உங்களோட வாழ்க்கையில செழிப்பை கொண்டு வரும். அதனால் தான் சொல்லுகிறார், தேவனை சகலவற்றையும் செய்ய வல்லவர். எனவே அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார் நீங்கள் முதலாவது நம்புகிற போதுதான் தேவன் கிரியை செய்வார். எனவே ஆண்டவர் தன் ஜனங்களை பார்த்து கேட்கிற காரியம், நான் இதை செய்ய வல்லவராய் இருக்கிறேன் என்று நீ விசுவாசிக்கிறாயா? எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நாங்கள் இந்த தேவன் எங்கள் வாழ்க்கையில செய்வார் என்று நம்பிக்கையோடு கூட, அவர் செய்ய வல்லவர் என்று நம்பிக்கையோடு இருக்கிற போதுதான் தேவன் என் வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் கிரியை செய்ய முடியும். அதனால் தான் அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே நீ நீங்க செய்ய நினைத்தது தடைப்படாது. இரண்டாவது காரியம், நீங்கள் நம்பணும், என் ஆண்டவர் என்னை கொண்டு செய்கிற காரியத்தை, அவர் என்னை கொண்டு நிறைவேற்ற போகிற காரியத்தை, என்னை கொண்டு கட்டி முடிக்க போகிற காரியத்தை அவர் நிச்சயமாக என்னை கொண்டுதான் செய்வார். அவர் என்னை கொண்டு தொடங்கின ஒவ்வொரு காரியத்தையும் என் கையை கொண்டு அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று நீங்கள் நான் நம்புகிற போதுதான் தேவன் செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே நீங்கள் நம்பணும், ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தால் யாராலும் தடை பண்ண முடியாது. கடவுள் கொடுக்கிறதையோ, கடவுள் திட்டமிட்டு இருக்கிறதையோ, கடவுள் நினைத்திருக்கிறதையோ எத்தனை சேனைகள் எழும்பினாலும் அதை மாற்ற முடியாது, அதை தடைபட முடியாது. காரணம், சொன்னவர் ஜீவன் உள்ளவர், சொன்னவர் சர்வ வல்லமை நிறைந்தவர், சொன்னவர் சதாகாலம் தேவ பிள்ளைகளோடு கூட இருக்கிற கர்த்தர். அதனால் தான் சொல்லுகிறார், அவர் செய்ய நினைக்க தடைப்படாது என்று நான் அறிந்திருக்கிறேன் என்கிறார். பிரியமான தேவர்களே, நீங்கள் அறிந்திருக்கணும் கடவுள் எல்லாவற்றையும் செய்வார் என்று, அவர் எல்லாவற்றையும் தருவார் என்று. உங்களுடைய வாழ்க்கையின் போராட்டம் மறையும், உங்களுடைய வாழ்க்கையின் வேதனைகள் மறையும், உங்களுடைய வாழ்க்கையின் சஞ்சலங்கள் மறையும், உங்களுடைய வாழ்க்கையின் கண்ணீர்கள் மறையும். நீங்கள் அந்த வார்த்தை உங்களுக்காக நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுகிற போது, அந்த வார்த்தை உங்களுக்காக நீங்கள் பிடித்துக் கொள்ளுகிற போது, நீங்கள் நினைக்கணும், அவர் எனக்கு செய்ய நினைத்தால் யாராலும் தடை பண்ண முடியாது என்று நீங்கள் அறிந்தால் அற்புதம் நடக்கும். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாவர் எத்தனை ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க நினைக்கலாம், ஆண்டவரே எத்தனையோ காரியங்கள் தடையாய் போயிட்டுது, எத்தனையோ காரியங்கள் வாய்க்கலையே, எத்தனையோ காரியங்கள் இழந்து போனேனே, எத்தனையோ காரியத்தில் எனக்கு மீட்பில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையை பற்றி கர்த்தர் சொல்லுகிறார், தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லவர். நீங்க அறிக்கை செய்யுங்க, தேவனீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீங்க செய்ய நினைக்கிறது ஒரு நாளும் தடைப்படாது என்று. யோபினுடைய பக்தன் சகலவற்றை இழந்து போனான், சொந்தங்களை சொத்துக்களை இழந்து போனான், உறவுகளை பிள்ளைகளை இழந்து போனான், குடும்பங்களை இழந்து போனான். அவனுக்கு இருந்த எல்லா அந்த ஆஸ்திகளை இழந்தது மட்டுமல்ல, அவன் சரீர சுகத்தை இழந்தவனாய் இருந்த போதுதான் தேவனை பார்த்து சொல்லுகிறார், தேவனீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீங்கள் செய்ய நினைக்கிறது தடைப்படாத நான் அறிந்திருக்கிறேன் என்று. பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இழப்புகளோடு இருக்க ஜனங்களா இருக்கலாம், தோல்விகளோடு இருக்க ஜனங்களா இருக்கலாம், போராட்டத்தோடு இருக்க ஜனங்களா இருக்கலாம். நீங்கள் இந்த வசனத்தை பிடித்துக் கொண்டு யோபின் புத்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை உங்களை வாக்குத்தத்தமாய் எடுத்துக்கொண்டு இன்று முதல் ஜெபிக்க ஆரம்பிங்கள். தேவனீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீங்க செய்ய நினைத்து தடைப்படாது என்று நான் அறிந்திருக்கிறேன் சொல்லுகிற போது கர்த்தர் நிச்சயமாய் செய்து முடித்து உங்களை ஆசீர்வதி உயர்த்துவார். எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. நம்மை அழைத்த கடவுள் உண்மை உள்ளவர். இன்றைக்கு உங்கள் தடைகள் விலகும், இன்றைக்கு உங்களுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்கப்படுவார். நீங்கள் அதை அறிந்திருக்கணும். என் தேவனால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுக்கிற ஒரு காரியங்களிலும் எடுக்கிற ஒரு முயற்சிகளிலும் எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசங்களிலும் சொல்லுங்க, தேவனீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீங்க செய்ய நினைத்தால் நீ தடைப்படாத என்று அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய கர்த்தர் செய்து முடிப்பார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. இன்று முதல் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும், உங்கள் முதல் உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும். என் தேவனால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. பரிசுத்தம் நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளையுடைய சமூகத்தை நோக்கி வருகிறோம். தேவனீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீங்கள் செய்ய நினைக்கிற நாளும் தடைப்படாத ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் நீங்க செய்ய நினைத்த காரியங்கள் தடைபடாதபடி ஒவ்வொரு குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் எல்லாம் ஜெயமாய் மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை நீர் செய்ய போற அதிசயமான காரியங்களை, நீங்க செய்கிற அற்புதமான காரியங்களை, நீங்க செய்கிற அதிசயமான ஆச்சரியமான காரியங்களை அறிந்து விடுதலை அடைய உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க யாராயிரம் ஆண்டவர் இருந்தாலும் ஆண்டவரே எவ்வளவோ தடைகள், ஆண்டவரே என் காரியங்கள் வாய்க்கலையே, ஆண்டவரே என் வாழ்விலே போராட்டம் இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த சகோதர சகோதரி வாழ்க்கையில நீங்க செய்ய நினைத்த தடைப்படாதபடி ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பரும் ஆகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களிலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நம்புங்கள். கர்த்தர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. அதை சீக்கிரமாய் செய்து முடித்து அவர் உன்ன- உங்களோடு என்னோடு கூட இருக்கிற என்பதை காண்பித்துக் கொடுப்பார். God bless you. நம்புங்கள், பிழைப்பீர்கள்.